பிறர் நம்மை தவறாகவோ அல்லது இழிவாகவோ பேசுகிறார்கள் என்று கவலைப்பட வேண்டாம். அவர்களுக்கு எப்பொழுது தண்டனை கிடைக்குமோ அதற்குரிய நேரத்தில் சரியாக கிடைக்கும். கவலைப்படாதே. ஒரே நாளில் நம் குறைகளை எல்லாம் போக்கிவிட முடியாது. தினம் தினம் கொஞ்சம் கொஞ்சமாவது திருத்த வேண்டும். நாம் பிறப்பிலேயே தூய்மை பெற்றவரில்லை. தூய்மையானவர்களாக இருந்திருந்தால் பிறப்பே இல்லை. ஆனால் நாம் தூய்மை பெற்று சிறந்து வாழ தகுதியுடையவர்கள். பிறரை மனம் நோக அளவைத்து பார்ப்பவர்கள் தங்கள் கண்களிலும் கண்ணீருண்டு என்பதை ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. பிறரது அவமானத்தில் மகிழ்ச்சி கொள்பவர்கள் தாங்களும் அந்த சந்தர்ப்பத்திற்காக காத்திருக்க வேண்டும் என்பதை மறந்துவிடக்கூடாது. நாம் விரும்பியதை அடைந்தால் அது வெற்றியாகும். அதுவே நீங்கள் அடைந்ததை விரும்பினால் அது மகிழ்ச்சியாகும். எதுவுமே நாம் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தில் தான் இருக்கிறது. நம்முடைய மகிழ்ச்சியும் துன்பமும் சிந்தித்து செயல்படு. எங்கே வாழ்க்கை தொடங்கும், எங்கே எவ்விதம் முடியும், இதுதான் பாதை, இதுதான் பயணம் என்பது யாருக்கும் தெரியாது. பாதையெல்லாம் மாறி வரும் போது பயணம் முடிந்துவிடும். இதை புரிந்து கொண்டால் மயக்கம் தெளிந்துவிடும். நீங்கள் தீய வழியில் சென்றால் நற்பாதைக்கு திரும்பி விடுங்கள். இல்லையெனில் இறைவனால் ஏதோ ஒரு வகையில் நற்பாதைக்கு வழிநடத்தப்படுவாய். அதில் பல துன்பங்களை நீ சந்திக்க நேரிடும். சிந்தித்து செயலாற்றுங்கள். பிறர் வாழ்க்கையை வீணாக்கி உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் என நினைக்காதே. அந்த சந்தோஷம் நிரந்தரமாக இருக்காது. அவர்களுக்கு நீங்கள் கொடுத்த கஷ்டத்தை விட இறைவன் உங்களுக்கு மீள முடியாத அளவுக்கு அதிகமான கஷ்டத்தை கொடுத்து விடுவான். வாழ்க்கையில் கிடைப்பதை அனுபவியுங்கள், கிடைக்காததை ரசியுங்கள், இழந்ததை உணருங்கள், பிடித்ததை விரும்புங்கள், பேராசையை தவிருங்கள், பழைய நினைவுகளை நினைத்து மகிழுங்கள். வாழ்க்கை இனிமையானது, ரசியுங்கள். இரவுக்கு பின் பகலை தருகின்ற இறைவன், குளிருக்கு பின் வெயிலை தருகின்ற இறைவன் நிச்சயம் ஒவ்வொரு துன்பத்திற்கு பின்னும் இன்பத்தையும் தருவான். கவலைப்படாதே.
நீ ஒதுக்கப்படும் இடங்களில் நிமிர்ந்து நில். நீ புகழப்படும் இடங்களில் அடக்கமாய் நில். நீ விமர்சிக்கப்படும் இடங்களில் மௌனமாயிரு. நீ நேசிக்கப்படும் இடங்களில் அன்புடனிரு. உலகம் உன் வசப்படும். உன்னைப் பற்றி இல்லாததை இருப்பதாக அவதூறு கூறியவனும், நீ இல்லாத நேரம் உன்னைப் பற்றி தவறாக புறம் பேசித் திரிந்தவனும் அதற்குரிய கூலியை வெகு சீக்கிரமே அனுபவிப்பார்கள். உன்னை கவலைப்பட வைத்தவர்களை நீ அதிகமாய் நம்பும் உன் இறைவன் கவனிக்காமல் விட்டு விடுவானா என்ன? நீ அவர்களை மன்னிக்காதவரை உன் இறைவனும் அவர்களை மன்னிக்க மாட்டான்.